Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பொங்கலூர் மணிகண்டன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி, ஆஹ் அமித்ஷா ரெண்டு பேருடைய சந்திப்பு அப்படிங்கிறத எப்படி சாதாரணமா எடுத்துக்கலாமா, இல்ல அரசியல்ல கொஞ்சம் நுட்பமா பார்க்கக்கூடிய நேரமா இது இருக்கா?
இல்ல சார், அரசியல்ல ஒரு மிக நுட்பமாக பார்க்க வேண்டிய காலம் நேரம் தான். என்ன காரணம்னா, கடந்த நான்கு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து சொல்லி வந்த குற்றச்சாட்டு என்பது மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகளையோ அல்லது உரிமைகளையோ பெறுவதற்கு அதிமுக எதுவுமே செய்யவில்லை என்று குற்றம் சாட்டியே வந்ததுங்க. இன்றைக்கு உள்துறை அமைச்சரும் நேரடியாக சென்று, அதாவது எடப்பாடியை மட்டுமில்ல மொத்த நிர்வாகிகளும் சேர்ந்து சென்று தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி அளிக்க வேண்டும்.
ம்.
நீங்க அந்த நூறு நாள் வேலை, குறிப்பாக அந்த நாலாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு அனுப்பல, அதே மாதிரி டாஸ்மாக் ஊழல், இன்னும் பல தமிழ்நாட்டுக்கு தேவையான மக்கள் திட்டங்களை வலியுறுத்தி அவர் பேசியிருக்கிறார் என்பதுதான் மிகச்சிறந்த ஒரு அரசு நடவடிக்கை. அப்போ இது குறித்து
இல்ல நான் நான் என்னெல்லாம் பேசுறதுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தான் சந்திக்க போறேன் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் இங்க இருந்தே விமான நிலையத்திலிருந்தே சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் இது நான் யார சந்திக்க போறேன் அப்படிங்கிறத ரொம்ப மறைமுகமா வச்சுட்டு நான் கட்சியினுடைய டெல்லி அலுவலகத்தை பார்வையிடுறதுக்கு போறேன் அப்படிலாம் சொல்லிட்டு தானே அவர் போனார். ஏன் அமித்ஷாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறதுல எந்த பயம் இருக்கு?
சார் இதுல சில காரணங்கள் இருக்குங்க. அந்த காரணங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேவை என்ன? அதாவது அம்மி குத்தியோ திம்மி குத்தியோ அரிசி ஆகணும் இல்லைங்களா? அப்போ நமக்கு நோக்கம் என்ன? தமிழ்நாட்டுக்கு மக்கள் திட்டங்களுக்கு தேவையானவற்றை ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் அழுத்தம் கொடுக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் கூட நேற்றைய முன்தினம் அதிமுக பொதுச் செயலாளர் சந்தித்து பேசிய பிறகு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி உதவியை மத்திய அரசு ஓரிரு நாளில் வழங்க தயாராக இருக்கிறது. நமக்கு தேவை காரியம் சார், அதுதான் முக்கியம். மொழியர் ஏன் சொல்லிட்டு போனீங்க, ஏன் சொல்லாம போனீங்க, அது அவசியமே இல்லை.
அதே சார் எதிர்கட்சி தலைவர் கேட்டா மட்டும் மத்திய அரசு உடனே கொடுக்கறதுக்கு செவி சாய்க்குது, என்ன நட்பு?
அப்படி இல்லை சார். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை. இப்போ மீண்டும் கூட்டணி சேர போறாங்க செய்தியை எல்லாரும் பரப்புறாங்க. இப்போ அரசியல் சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு சொல்லுங்க சார்.
யாரு யாரு பரப்புறாங்க? எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்தித்த பிறகு அமித்ஷா ஒரு Twitter ல தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போடுறாரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன போடுறாரு அவரு?
சார், அதாவது அன்றைக்கு அன்றைக்கு கூட அன்றும் அதுக்கு முந்தைய தினமும் நாடாளுமன்றத்துல மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொன்னாரு.
அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க.
இதே வார்த்தை சொன்னார், அங்க பேசினாரு, தமிழ்நாட்டிலும் கோடிட்டு பேசினார். அப்போ அவர் அதை பேசிய அடிப்படையில அடுத்த நாள் இது பதிவிடுறாரு. அந்த அந்த இரவு சந்திப்பும் நடந்து விட்டது. ஏன்னா இதை முடிச்சுக்கணும் அவசியமே இல்லைங்க. அப்ப அவர் கூட்டணி அமைதியா அவர் விருப்பம் வந்து சொல்லுவாரு. எப்ப சொன்னா நமக்கு என்னங்க? எடப்பாடியை சந்திக்கும் போது சொன்ன என்ன, முன்னாடி சொன்ன என்ன, பின்னாடி சொன்ன நமக்கு என்ன? அவர் விருப்பத்தை வெளியிடுறாரு, அவ்வளவுதான். இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லைங்க. இப்போ நீங்க திமுகவே பெரிய பதட்டம் வச்சுங்க. பதற்றம் என்னன்னா, எதிர்கட்சியுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து மக்கள் மத்தியில எப்படி சொல்லுச்சுங்க, தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாக்கிற ஒரே மிகப்பெரிய ஆளுமை நாங்க தான், எங்களால் தான் பாதுகாக்கப்படுகிறோம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அந்த மத்திய அரசிடம் எதிர்கட்சி தலைவர் நேரடியாக சென்று பேசுகிறார். எனவே திமுகவுடைய அந்த நாடகம் இன்றைக்கு வந்து மோசமாக அமலமாயிருக்கு.
ரொம்ப பாராட்டுக்குரியது, ரொம்ப பாராட்டுக்குரியது. அதை ரொம்ப மறைமுகமாகவே வைத்துக் கொண்டு திரு அமித்ஷா அவர்களை பார்த்தாங்க, எல்லாம் ஓகே, மக்களுடைய நன்மைக்காக தமிழ்நாட்டு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசினாங்க சார். ஆஹ் இது ஒரு மணி நேரமும் அது மட்டும்தான் பேசினாங்களா? ஆஹ் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திப்பதை குறித்து எந்த விஷயமுமே பேசலையா எடப்பாடி பழனிசாமி?
சார், இரண்டு அரசியல்வாதிகள் சந்தித்துக் கொண்டால் நிச்சயமாக அரசியல் இருக்கும், அது மாட்டுக்கிறது இல்லை. நீங்க நினைக்கிற செய்திகளும் இருக்கலாம்ங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா வெளியில வந்து அவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ
நான் என்ன நினைக்கிறேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னு
சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த புரிதல் உங்களே வச்சுக்கங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க நினைச்சுக்கங்க, அதை பத்தி கற்பனையா நிறைய பேசிக்க கவலை இல்லை. ஆனால் வெளியில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் என்ன சொன்னாரோ அதுதான் உண்மை. அவர் சொல்லிய பிறகு கூட இல்ல இல்ல இதுக்காகத்தான் போனீங்க, இல்ல இல்ல இதுக்காகத்தான் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா அது உங்க விருப்பம். அவர் சொன்னதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டுங்க. அவர் சொன்னதை மட்டும்தான் நாங்களும் அப்படியே பேச விரும்புறோம்.
ஆஹ் ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அசம்பிளில இருந்து வெளியில வரும்போது லைட்டா சொல்றாரு, பாஜக பாமக எல்லாம் இருக்குது, நாங்கெல்லாம் இப்போ கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போறாரு. இதையும் அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி சந்திச்சது இதெல்லாம் எப்படி பாக்குறது? வெளிப்படையா சொல்லிட்டாரா திரு திண்டுக்கல் சீனிவாசன்?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை எப்படியாவது ஆட்சி பொறுப்பிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதில் அதிமுக உறுதியா இருக்கு. இப்ப அதற்கான ஒரு நடவடிக்கையை ஒரு அரசியல் சூழ்நிலை அதிமுக தலைமை உருவாக்குற போது அடுத்தடுத்த நிர்வாகிகளுக்கு மகிழ்ச்சி இயல்பாக வரும். அது இதுதான் என்று இல்லை. இப்போ உள்துறை அமைச்சரோடு சந்தித்து பேசியதை அதிமுக பொதுச் செயலாளர் தெளிவா சொல்லிய பிறகும் கூட மற்ற நிர்வாகிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை வந்து நீங்க அதுக்கு நீங்க அர்த்தம் எடுத்துக்கங்க, நான் தவறாக சொல்ல விரும்பல. ஆனால் உள்துறை அமைச்சரை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது. அது எந்த நன்மை என்பதை விரைவில் பார்க்க போறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பெரிய நன்மை கிடைக்க போகுது.
நிச்சயமா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக என்கிற ஒரு மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்படும்.
நீங்க பேசுறத பார்த்தா மக்கள் மக்கள் விரோத ஆட்சி அகற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னா ஏதோ ரொம்ப ஒரு நட்பு ரீதியா நீங்க உருவாயிட்டீங்க.
அந்த மகிழ்ச்சி, அந்த நன்மை கிடைக்கும்
ஆனா அதை வெளியில சொல்றதுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குதானே சார் செய்து. ஏன் டெலிபரேட்டா?
சார்.
ஆமா,
இல்ல சார், அதாவது தேர்தலுக்கு இன்னும் காலம் அதிகமா இருக்குங்க. இப்ப இப்ப இருந்து அது பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து தேர்தல் நேரத்தில் பார்க்க வேண்டியது. இப்ப என்னன்னா, திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களோடு கைகோர்ப்பது அதிமுகவுடைய தார்மீக கடமை. அந்த கடமையை அதிமுக வருகின்ற நாட்களில் செய்யுங்க. அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஓ ஒரு போராட்டத்தை கூட திமுக அல்லாத எல்லா கட்சியும், நான் சொல்றேன், சீமான், திரு விஜய் எல்லோரும் இணைத்து கூட அதிமுக மேற்கொள்வாங்க. அதுதான் வாய்ப்பு இருக்கலாம். அப்ப அதே பாஜ பாஜக இருக்கலாம். அப்ப திமுகவை யாரெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அவரெல்லாம் அதிமுகவுக்கு வேண்டியவர்கள்.
நான் இப்படி கேட்கிறேன் சார், பல முறை திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை குறித்து எந்த முறையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கவே இல்லை. இங்க செங்கோட்டையன் அவர்கள் எப்போ ஒரு பிரச்சனையை உருவாக்குறாரோ அதற்கு பிறகுதான் சரி நம்ம அமித்ஷாவை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்களுக்கு பின்னாடி ஒரு வலுவான பிம்பம் உருவாகுது, அதுக்கு பிறகுதான் அவர் அமித்ஷாவோட நாடி போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல சார், அதாவதுங்க, ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவுல மிக மூத்த தலைவர் என்று தெரியுங்க. அவரை பொறுத்தவரையில் அதிமுக பலகீனப்பட வேண்டும் என்று நிச்சயமாக நினைக்க மாட்டார். அவருடைய கருத்து கட்சியின் நன்மைக்காகத்தான். அந்த கருத்து கூட பொதுச் செயலாளர் மதித்து ஏற்றுக்கொண்டிருக்கார். அதனாலதான் அவர் எந்த ரியாக்ஷன் பண்ணல பொதுச் செயலாளர். அதனால அது எல்லாம் காரணம். அதையெல்லாம் நீங்க முடிச்சு போட அவசியம் இல்லை.
இல்ல இல்ல அதுதான் சார் சீரியஸா போகுது.
அதிமுகவை பொறுத்தவரையில்
அதாவது செங்கோட்டையன் பின்னாடி கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் அவருக்கு துணையா இருக்கிறாங்க, பேக் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் பாஜக பக்கம் மூவாகிறதுக்கு ரெடி ஆகுறாரு இப்படின்னு பல செய்திகள் இருந்து சார். அதை பத்தி விசாரிக்கும் போது பத்திரிகைகள்ல எழுதி இருந்தாங்களே இதெல்லாம்.
சரி சார், அவங்க பத்திரிகை எழுதுறத வச்செல்லாம் பேச கூடாதுங்க. அவங்கவுங்க விருப்பத்தை வெளியிடுறாங்க, யூகமா வெளியிடுறாங்க. இப்ப நீங்க நீங்க சொல்ற நாற்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் அவரே நம்ப மாட்டார், செங்கோட்டையனே நம்ப மாட்டார். அந்த மாதிரியான எந்த ஒரு மாறுபாடும் வேறுபாடும் சங்கடமும் நிச்சயமாக அதிமுக உருவாக வாய்ப்பே இல்லை. அதே அவர் சும்மா செய்ய மாட்டார் சார். நீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா கூட கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னு நினைப்பாருடைய நிச்சயம் மாறி பேச மாட்டார். ஒண்ணுமில்லை சார், ஓபிஎஸ் அறியாமல் உட்கார்ந்தாரு, பக்கத்தில் நெருங்கி கூட போகிற பாத்தீங்களா அவரு. அப்போ கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அதை மாறிய மீறிய செய்யும் நிலையில் அவர் இல்லை. இதை ஊடகங்கள் ஊதி பெரிதாக்கி அது கண்ணு காது வாய் மூக்கு வச்சு இதை அவங்க யூகத்தான் வெளியிடுறாங்க, வதந்தியை பரப்புறாங்க. இதுல எந்த உண்மையும் இல்லை, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க
இல்ல, ஊடகங்கள் உண்மையாவே எழுதுறது உண்மை இல்லை அப்படின்னு உங்க கணக்குல நான் எடுத்துக்கிறேன். ஆனால் பாஜகவும் அதிமுகவும் இணையும்னு பல அரசியல் கட்சிகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து தவிர்த்துக்கிட்டே வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆறு மாத டைம் கேட்டாரு. அந்த ஆறு மாத டைமுக்குள்ள நான் கூட்டணி அறிவிப்பேன்னு. அதனுடைய துவக்கமா ஒரு மாதம் கூட ஆகல. ஆனால் மற்றவர்கள் சொன்னது மாதிரி, மற்ற கட்சிகள் சொன்னது மாதிரி பேச்சுவார்த்தை மெல்ல மெல்ல துவங்குது. எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக மூத்த தலைவர்கள் எல்லாருமே போறாங்க. அதை மறைமுகமா அவர் போய் சந்திக்கிறாரு. அஹ் சட்டப்பேரவையில திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் சொல்றாரு, அஹ் தலைமை கட்சியினுடைய டெல்லி அலுவலகத்துக்கு தான் எடப்பாடி பழனிசாமி போறேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனால் இத்தனை கார்கள் மாறி, இரண்டு மூன்று கார்கள் மாறி அமித்ஷாவை சந்திக்க போனாரு. இதெல்லாம் அசம்பிளில முதலமைச்சர் சொல்லிய ஒரு விஷயம்.
சார். முதலமைச்சர் ஒரு எதிர்கட்சி தலைவர் யாரை சந்திக்க போறாரு, என்ன பேச போறாரு என்று அக்கறையோடு பேசுகிறார் என்று சொன்னால் என்ன காரணம்ங்க? அச்சத்தின் வெளிப்பாடு.
இப்போ ஒரு அரசியல் சூழ்நிலையை மாற்றுகிற சம்பவமாக ஒரு பயணமாக எடப்பாடியார் மேற்கொண்டிருக்கிறார். எனவே திமுக கூட்டணியில இனி மிகப்பெரிய சலசலப்பு உருவாகுங்க. அந்த கூட்டணியை வந்து திருப்திப்படுத்த என்பது நிச்சயமா இயலாது. ஒரு குரூப் நிச்சயமா பிரச்சனை வருங்க. அதை சமாளிக்கிற ஒரு சூழ்நிலையை திரு ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க போகிறார். அதற்காக புலம்பிட்டு இருக்கார். நீங்க எதிர்கட்சி தலைவர் டெல்லி போனதை பத்தி யாருக்கும் கவலை வேண்டாம்ங்க. அவர் தெளிவா சொல்லிட்டார், கூட்டணி போறேன்னு சொன்னா இப்ப அறிவிக்க போறாரு, யாருக்கிட்டையும் சொல்ல அவசியம் எல்லாம் இல்லைங்க. இப்ப அவருடைய நோக்கம் என்ன? இந்த ஒண்ணு ஓராண்டு இருக்கு சார். இந்த ஓராண்டில் திமுக ஆட்சியை, திமுக செய்கிற தவறுகளை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டும். இதை தாண்டி எதுவுமே இல்லைங்க. மற்றது பற்றியால கவலையே இல்லைங்க.
பொங்கலூர் மணிகண்டன் சார் சொன்னதுல இருந்தே வார ஒரு ஒரு மாற்றம் ஏற்படும், திரு ஸ்டாலின் அவர்கள் பயப்படுறாரு. என்ன மாற்றம் வந்துட போகுது? அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச பிறகு என்ன மாற்றம் வந்துட போகுது?
இல்ல, நான் முன்னாடி சொன்னேங்க. அதாவது தமிழ்நாட்டில் திரு சீமான், திரு விஜய், பாஜக, இன்னும் முதற் கட்சிகள் யாரெல்லாம் திமுகவை வெறுக்கின்றார்களோ, திமுக வரக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ, அவர்கள் எல்லோரும் ஒரு நேர்கோட்டில் போராடக்கூடிய வாய்ப்பு உருவாகுங்க. அப்போ இதை சமாளிக்கக்கூடிய நிலையில் திமுக ஆட்சி இல்லை என்பதுதான் உண்மை. எனவே இந்த அச்சம், இந்த பதற்றம் திமுகவுக்கு வந்து விட்டுதுங்க. அதுதான் உண்மை. நான் சொல்றது திரு சீமான், திரு விஜய், பாஜக கூட்டணியாக வருவான்னு சொல்ல வரல. ஆனால் கூட்டணியாக நின்று திமுகவை எதிர்த்து போராடுவார்கள். அந்த போராட்டம் திமுகவுக்கு பெரும் தலைவலியாக மாறுங்க. அந்த அச்சத்தால் தான் ஸ்டாலின் புலம்பிட்டு இருக்காரு.
எதிர்த்து போராட மட்டும் செய்வாங்களா? எதிர்த்து போராட மட்டும் செய்வாங்களா? இல்ல எதிர்த்து இணைந்து தேர்தலை சந்திக்கவும் செய்வாங்களா?
இல்ல, அதை நீங்க காலம் தீர்மானிக்குங்க. போக போக பாருங்க. இன்னும் எடப்பாடி சொல்றது உண்மை. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்தால் முடிவாகும். அதுக்கு முன்பாகவெல்லாம் வந்து இது நிச்சயம் முடிவாகாது சார். இப்ப கூட பாத்தீங்கன்னா அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று திரு இபிஎஸ் கோரிக்கை வைத்தார் என்றெல்லாம் செய்தி உலா வருது. இந்த மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெறவே இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து அவர்களாகவே கிளைப்பிறக வதந்தி, பரபரப்பை உருவாக்குவதற்கான முயற்சி.
ம்.
எனவே இது இந்த இது அவசியமே இல்லைங்க.
ம்.
மக்களுக்காக ஒரு பதினான்கு திட்டங்களை அவர் பேசியிருக்கிறார்.
ம்.
மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டத்துல இன்னைக்கு பாருங்க, நான்கு மாதமும் சம்பளம் தரல.
ம்.
ஏன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப இதை மத்திய அரசை வந்து திமுக சொல்ற மாதிரி அதிமுக வலியுறுத்தி இருக்குது. அதே மாதிரி கல்விக்கான நிதி வச்சிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் ஏன் பெருசா பேசுறீங்க? இதுதான் முக்கியமான செய்தி. அப்போ இதை சொன்ன பிறகு மிக மிக சீரியஸா எடுத்துக்காரு உள்துறை அமைச்சர், எல்லா துறை அமைச்சரும் பேசியிருக்காரு. ஓரிரு நாளில் அதற்கான நல்ல அறிவிப்பு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல பயனை கொடுக்குங்க. அந்த மகிழ்ச்சி தான் முக்கியங்க.
டெல்லிக்கு போகும்போது எல்லாரும் தனித்தனியா தான் போயிருக்காங்களா சார்? எடப்பாடி பழனிசாமி தனியா, அடுத்த இன்னொரு பிளைட்ல எஸ்பி வேலுமணி, அப்படி தனித்தனியா தான் போயிருக்காங்களா சார்? ஒரே எல்லாரும் சேர்ந்து போகலையா?
நீங்க நாடாளுமன்றம் நடக்கிற சூழ்நிலையில உள்துறை அமைச்சருடைய தேதி நேரம் கேட்கப்பட்டதுங்க. அப்போ அது வந்து சரியா அமையலைங்கும் போது இப்ப டெல்லியில போய் கட்சிகளை வந்து பார்வையிட்டு விட்டு திரும்புவதாக திட்டம்ங்க. அப்போ உடனடியா நேரம் கொடுத்துட்டாங்க. கொடுத்து கொடுப்பதற்கான அறிவிப்பு வந்த உடனே எல்லாம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. உண்மை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது முன்கூட்டியே போறாங்க.
அங்க போய் சில முடிவாகுது. இதுல எந்த பிரச்சனையும் இல்லை சார். நீங்க முன்கூட்டியே எல்லோரும் ஒன்றாக சென்று சந்திப்பது முடிவாக இருந்தால் இந்த குழப்பத்துக்கு இடம் இல்லைங்க. அதனால் இது திட்டமிடாத சந்திப்பு தான்
சித்ரா பௌர்ணமி அன்று பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான அனுமதி கேட்டிருக்காங்களா? பெர்மிஷன் கேட்டிருக்காங்களா?
சார். எல்லோரையுமே சந்திப்பாங்க. தமிழ்நாடு அரசின் தவறான போக்கை நீங்கள் மக்கள் மத்தியில் சொல்ல மட்டுமல்ல, மத்திய அரசிடம் சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிரதமரை பார்க்கணுங்க, ஜனாதிபதி பார்க்கணும், உள்துறை அமைச்சரை மீண்டும் மீண்டும் பார்க்கணுங்க. அப்போ திமுக அரசுடைய தவறுகளை மத்திய அரசிடம் சொல்வதற்காக செல்லுகிற போது இந்த மாதிரியான சந்திப்பு நிச்சயமாக இருக்குங்க. இதுல அரசியல் பேச்சோ தேர்தல் கூட்டணி குறித்தோ
ஒரு முறை கூட தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு பொங்கலூர் மணிகண்டன். டாஸ்மாக் பிரச்சனையா இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு ஹோம் மினிஸ்டர் பல முறை வந்திருக்கிறாரு. ஒரு முறை கூட இதை நீங்க லைட்டா வலியுறுத்தி இருக்கலாமே. இப்ப இப்பதான் வலியுறுத்தணும் அப்படிங்கிற தேவை ஆறு மாத டைம் கொடுத்த பிறகு முதல் சந்திப்பு. இதையும் நீங்க இதையும் எப்படி நான் முடிச்சு போடுறதுக்கான சம்பவமா இருக்க முடியுது? அமித்ஷா அவர்கள் இந்த சந்திப்பு குறித்து வரும்போது இல்ல தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன சந்திச்சாரு அப்படின்னு அமித்ஷா எந்த எக்ஸ்தலத்திலையும் பதிவு செய்யலையே
சார். நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அண்ணன் சி வி சண்முகம், ஆஹ் சந்திரசேகர், இன்னும் அண்ணன் தம்பிதுரை, இவங்க எல்லோருமே தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே பேசுறாங்க. தனிப்பட்ட முறையில அமைச்சர்களை சந்திச்சு பேசிட்டு தான் வந்திருக்காங்க வரைக்குமே. இப்போ மொத்தமாகவே இப்போ ஆயிரம் கோடி ஊழல்கிற இடி ரைடு வந்தது, இன்னும் பல பாலியல் பிரச்சனை சமீபத்துல வந்தது. அப்போ இது எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகம் போகுது. எல்லாம் மொத்தமாக உள்துறை அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்று அவர் மூலமாக தமிழ்நாட்டில் நிலைமையை புரிய வைப்பதற்கான முயற்சி தான் நடந்தது. இப்போ இதுல நீங்க சந்திச்சாங்க, தனியா போனாங்க, அல்லது தாமதம் வந்தாங்க, சென்னை வரும்போது சந்திக்கல, இதெல்லாம் அவசியம் இல்லைங்க. இன்றைக்கு பிரச்சனை விஸ்வரூபத்தை மொத்தமாக உணர்ந்து கொண்டு உள்துறை அமைச்சகமும் மத்திய அரசும் மிக சீரியஸா இருக்குங்க. அதற்கான நடவடிக்கை விரைவில் பாயுங்க.
ஆனா அவர் சந்திப்புல சில கூட்டணிகள் குறித்து பேசப்பட்டது. யார் யாரெல்லாம் இணைந்திருந்தா திமுகவை எதிர்கொள்வதற்கு வலிமையா இருக்கும், அதிமுக பாஜக எல்லா கட்சிகளும் சேர்ந்து கூட நாம் தமிழரை இணைத்தால் அல்லது தவெகவை இணைத்தா எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், இதெல்லாம் உங்களுடைய ஒரு மணி நேர அந்த பேச்சுல எதுவுமே சம்பவங்கள்லாம் நடக்கல அப்படிங்கிறீங்களா?
சார், நீங்க முதலமைச்சர்
ஒரு அரசியல் விமர்சகரா ஒரு அரசியல் விமர்சகரா ஒரு ஒரு மணி நேர சந்திப்பு நடந்திருக்கு உள்துறை அமைச்சரோடு. சாதாரணமா இந்த பிரச்சனைகள் குறித்து மட்டும்தான் ஹோம் மினிஸ்டர் கூட இவ்வளவு நேரம் பேசியிருப்பாங்க. ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர், முன்னாள் என்டிஏ கூட்டணியினுடைய தோழர்.
இல்ல சார், அதாவது நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதே மாதிரி பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்ற அமைச்சர்களை போய் சந்திக்கிறாங்க. அப்ப நாம வந்து ஒரு மணி நேரம் பேசினாங்கன்னா அதுக்கான ஒரு என்ன பேசியிருப்பாங்க, என்ன ரகசியம் பேசினாலும் நம்ம கேள்வி எழுப்புறது இல்லை. ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் மக்கள் நலனுக்காக சந்திக்கிற போது இதற்கு காரணம் எப்படி இருக்கலாம் சார்?
இது வரைக்கும் ஒரு மணி நேரம் பேசல. இது வரைக்கும் முதலமைச்சர் ஒரு மணி நேரம் பேசல.
ஒரு மணி நேரம் சார், நீங்க
முதல் முதல்ல எதிர்கட்சி தலைவர் தான் அவ்வளவு நேரம் பேசி இருக்கிறாரு. முதலமைச்சருக்கே அவ்வளவு நேரம்
ஒரு மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து சொல்லுகிற போது, இப்போ செந்தில் பாலாஜி விஷயம் வச்சுக்கோங்க, ஆயிரம் கோடி ஊழல்னா இது மிக குறைவு. இன்னும் பல நூறு மடங்கு சொல்றாங்க அது. அப்ப எப்படி எல்லாம் தமிழ்நாட்டுல செய்யறாங்கன்னு சொல்லணும், குடும்ப ஆட்சி பத்தி சொல்லணும், அப்போ ஒவ்வொரு துறை வாரி நடக்க தவறுன்னு சொல்லணுங்க. அப்போ இதெல்லாம் விவரிக்கிற போது ஒரு மணி நேரம் இன்னும் பெரிய விஷயம் சார் இல்ல. இப்ப அவர் நேரம் ஒதுக்குறாரு, இவர் பேசுறாரு, என்ன தவறு இருக்குல்ல? அதை வந்து நீங்க கூட்டணி மட்டும் தான் பேசணுமா? அதெல்லாம் இல்லைங்க. அதாவது இந்த சந்திப்பு என்பது தெளிவான ஒன்று, தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கானதுதான். நீங்க கூட்டணி பத்தி இங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை
இந்த கோபம் கோபம் குறைஞ்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி ஆஹ் பிரியிறோம் அப்படின்னு சொல்லுகிற போது, நாங்க பாஜக கூட்டணியில இல்லைன்னு சொல்லுகிற போது, அதுக்கு பிறகு இதுவரைக்கும் ஆஹ் திரு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்திக்கவில்லை. இப்பதான் முதல் முதல்ல சந்திக்கிறாங்க. அதுவும் நான் சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ள உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சேர்ந்து கூட்டணி அமைச்சர்ன்னு உறுதி கொடுத்த பிறகு முதல் சந்திப்பு ஏற்படுத்தி இருக்காங்க. அன்னைக்கு பிரிவுக்கு கடைசியா சந்திச்சது, இப்ப இந்த சந்திப்பு அப்படிங்கிறது துவக்கமா இருக்குமா அப்படின்னு எல்லா ஆடியன்ஸுடைய ஒரு பிரதானமான கேள்வி தானே. அது துவக்கமா இருக்குமான்னு நீங்க சொல்லிருங்க. நட்பினுடைய துவக்கமா, துவக்கமா இருக்குமா?
சார். நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோடு இணைந்து ஆட்சியில பங்கேற்றது திமுக. ஐந்து ஆண்டு நிறைவு செய்து விட்டு அப்படியே ஒரே மாதிரி ஜம்ப் பண்ணி காங்கிரஸோட சேருதுங்க. காங்கிரஸோட சேர்ந்து மத்திய அமைச்சர் இடம்பெறுது. இப்ப அதுக்கு பிறகு காங்கிரஸோடு பிணக்கு ஏற்பட்டு பிரிகிறாங்க. பிரிஞ்சு சில மாதங்கள் இணைகிறாங்க சார். இது அரசியல்ல கால சூழ்நிலை முடிவு. காலம் தான் அரசியல்ல ஒவ்வொரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் எதுவும் நடக்கலாமுங்க. அதுக்காக நீங்க வந்து இப்பவே பேசணும் அவசியம் இல்லை இல்ல. நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு எல்லாம் ஒரே பதில், கால சூழ்நிலை தான் அரசியலை இயக்குறது. அரசியல் அந்த இயக்கம் என்பது ஓரிரு மாதங்கள் அல்லது ஐந்தாறு மாதங்கள் கழித்தான் முடியாதுங்க. இப்போதைக்கு இதுதான் நடந்த விஷயம். இனி அடுத்து என்னங்கிறத இப்ப சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு என்னங்கிறத எப்படி சொல்லுவீங்க? நாளைக்கு எப்படியாவது இருக்கலாம். மாற்றம் என்பது மாறாததா, நிரந்தரமா ஒன்றுதான். அதை நோக்கி தான் அதிமுக பயணிக்குதுங்க
ஜெயக்குமார்லாம் பாஜக கூட்டணியில இருந்தனாலதான் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகல அப்படிலாம் ரொம்ப கடுமையா விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த ஜெயக்குமாரை தவிர்த்துட்டு தான் இந்த சந்திப்பெல்லாம் டெல்லியில நடந்திருக்கு. அவர் அழைச்சிட்டு போகல, தென் மாவட்டத்துல கூடிய எந்த தலைவர்களையுமே அழைச்சிட்டு போகல. அப்படி ஒரு சந்திப்பு நடத்தியிருக்காங்களே, அதுக்கு பின்னணி என்ன?
சார். இப்போ கூடா நட்பு கேடாய் முடியும்னே சொல்லிட்டு இப்போ கூட்டணி ஓட்டுறாங்க காங்கிரஸோட. அது கூடாத நட்பு தான் அது, கேடா தானே முடியும். அதையா சேர்ந்தாங்க இப்போ சார். அது அல்ல, நீங்க அதாவது அதிமுக தெளிவாக இருக்கிறது.
நான் ஏன் ஜெயக்குமாரை கூட்டிட்டு போகல, ஏன் ஜெயக்குமாரை கூட்டிட்டு போகல, தென் மாவட்டத்தில இருந்து எந்த தலைவர்களையும் ஏன் கூட்டிட்டு போல?
திமுகவை இல்ல சார், ஜெயக்குமார் புரியுதுங்க, புரியுது சார், நீங்க ஒரு மாவட்டத்துக்கு மேல தென் மாவட்டம் இல்ல, மேற்கு மாவட்டம் இல்ல, கிழக்கு மாவட்டம் அப்படி இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இப்படித்தான் போவாங்க. நாடாளுமன்ற மூணு பேரு, ஒரு துணை பொதுச் செயலாளர், தலைமை செயலாளர், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒண்ணும் இல்லைங்களே, யார் வேணா எனக்கு பிரச்சனை இல்லை சார். இதெல்லாம் மேட்டர் இல்ல. ஆனா ஜெயக்குமாரோ மற்ற யாராக இருந்தாலும் தேர்தல் வியூகத்தை பொறுத்தவரையில் பொதுச் செயலாளர் எது சரியானதோ, எது வந்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பு அளிக்குமோ அந்த எந்த முடிவு எடுத்தாலும் அதை எல்லோரும் ஏற்பார்கள். விமர்சனங்கிறது எம்ஜிஆர் காலத்தில் பாருங்க, காங்கிரஸை காளிமுத்து கடுமையா திட்டுவாருங்க. ஆனா தேர்தல் ஒன்னா தான் இருப்பாங்க. அது வேறு. அதாவது தன் கட்சி மீது தாக்கு வருகிற போது சரியான விஷயம் தான். அதற்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்ப நீங்க ஒவ்வொரு கட்சியும் எழுதி வச்சுங்க, திட்டுறாங்க பேச.
அப்போ அப்போ விமர்சனம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க. இப்ப விமர்சனம் என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
சார் நீங்க இப்படி சொன்னீங்கன்னா
தேர்தல் நேரத்துல நாங்க வேற முடிவு எடுக்கிறோம்.
சார், இல்ல இல்ல இல்ல, இது நீங்க சொல்றது அதிமுக தான் பொருந்துமா? திமுகவுல திரு வைகோ என்ன வேணாலும் சொன்னாருங்க, ஒரு மானமுள்ள தமிழன் சேருவனா சொன்னார் இல்லைங்களா? அப்ப வைகோக்கு மானமே இல்லையா அப்போ கேட்பீங்களா? அதே மாதிரி தன்னஞ்சரிக்கை ஒரு குரலை சொல்லி சொன்னார் இல்லைங்களா சார்?
இல்ல இல்ல அந்த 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 விமர்சனம் ஒரு
இது வந்து சார் கொள்கை கட்சி வச்சு ஏங்கிறது அல்ல, கொள்கை கூட்டணியும் அல்ல, தேர்தல் தேர்தல்
மணிகண்டன் சார், நான் அந்த தேர்தல் கூட்டணி நடக்கும். நீங்க தான் சொல்றீங்க பல பேர் விமர்சனம் பண்ணிருக்காங்க, ஆனா தேர்தல் நேரத்துல இணைஞ்சிருவாங்க.
சார் நீங்க கோபால் சார்
அதே மாதிரி நாங்களும் நாங்களும் நிறைய விமர்சனம் செஞ்சிருக்கோம், தேர்தல் நேரத்துல இணைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றீங்க.
கோபால் சார் நீங்க ஏதோ அதிமுக கம்யூனிஸ்ட் கட்சி, குறிப்பா திரு வி சி கே தலைவர் திருமாவளவன் கட்டுவிரியன் இன்னும் பாம்போட ஒப்பிட்டு ஐயா கருணாநிதி பத்தி பேசினாருங்க. நீங்க அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் செய்த விமர்சனத்தை பாத்தீங்கன்னா எந்த கட்சியும் யாரோடும் சேர முடியாது. காங்கிரஸ் பேசுனது, திமுக பேசுனது, இப்படி மாறி மாறி சொன்னீங்கன்னா இந்தியாவில் எந்த கட்சியும் முடியாது சார், யாருமே இணைய முடியாது. அது அல்ல சார், இது வந்து ஒரு எதிரியை சார், ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு வாக்குகளை இணைத்து செயல்படக்கூடிய ஒரு இடைக்கால ஏற்பாடுதான் கூட்டணி.
சரி.
இது நீங்க பெரிது வேண்டிய அவசியமே இல்லை.
நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன், நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க.
வணக்கம்.
மகிழ்ச்சி.